So guys, welcome back to Master three sixty. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா,
ஸோ கைஸ், இந்த ஃபெவிக்விக் பார்த்தீங்கன்னா இந்த பசையை வந்து மேக்ஸிமம் எல்லாருமே யூஸ் பண்ணியிருப்பீங்க, எல்லார் வீட்லேயுமே யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த பசையோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா தான். ஸோ நம்ம வந்து ஏதாவது வீட்டில் ஒரு பொருள் உடஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கடையில் போய் இந்த மாதிரி ஃபெவிக்விக்கை வாங்கிட்டு வந்து நம்ம அதை ஒட்ட வைக்கிறக்காண்டி யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இந்த மாதிரி பசை ஒட்டிக்கும். இந்த பசை ஒட்டுச்சுன்னா இந்த விரலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கையும் பிடிச்சிக்கும். அதை வந்து நம்ம எப்படி ஈஸியாக எடுக்கலாம் அப்படின்றது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ஃபெவிக்விக் எடுத்து என்னோட ரெண்டு விரல்ல ஒட்ட போகிறேன். ஸோ ரெண்டு விரல் நல்லாவே ஒட்டிட்டு அந்த ஒட்டின விரலை எவ்வளோ ஈஸியாக பிரிக்கலாம் அப்படின்றத காட்ட போகிறேன். ஸோ பசையுமே கொஞ்சமாக விடலாமா நிறையா விடலாமா பார்த்தா நிறையா விடுவோம், கொஞ்சமாக எதுக்கு விடணும்னு சொல்லிட்டு நானும் என்னோட ஒரு விரலில் பார்த்தீங்கன்னா நிறையா பசை தான் விடுறேன். இந்த பசையை வந்து இன்னொரு விரலில் நான் கிரிப்பாக பிடிச்சிக்கும். அதாவது வந்து ரொம்ப குயிக்காகவே பிடிச்சிக்கும். ஒரு டூ செகண்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே நம்ம ரெண்டு விரல் ஒட்டிக்கும். ஸோ இந்த விரலை எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். சில பேர் நல்லாவே என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா இழுத்து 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 பார்ப்பாங்க, தண்ணி விட்டு பார்ப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா இந்த உப்பு இந்த எலுமிச்சம்பழம் இதெல்லாம் விட்டு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அதை விட நான் சொல்கிற எஃபெக்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே எஃபெக்ட்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னோட இப்போ இந்த ரெண்டு விரலையும் பார்த்தீங்கன்னா நல்லா கிரிப்பாக பிடிச்சிருச்சு. இந்த விரலை வந்து நான் எடுக்க இப்போ முயற்சி பண்ணேன்னா கண்டிப்பாக அந்த தோலை பிச்சுக்கிட்டு தான் வரும். ஸோ இதை வந்து எவ்வளோ ஈஸியாக எடுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தோம்னா,
ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இது மாதிரி டின்னர் இருக்கா அப்படின்னு பாருங்கள். ஸோ இந்த டின்னர் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, அந்த பெயிண்ட் அடிக்கலாம் யூஸ் பண்ணுவாங்க டின்னர். இந்த மாதிரி தின்னர் எதாவது இருந்தால் அதுலேருந்து ஒரு ரெண்டு சொட்டு, ஸோ பாருங்கன்னா அந்த தின்னரை கொஞ்சம் கையில் ஊற்றிக்கிறேன். இந்த தின்னரை வந்து கையில் விடணும். ஒரு பஞ்சு இருந்தால் நீங்கள் பஞ்சை வச்சு விடலாம். பஞ்சு வச்சு விட்டிங்கன்னா அது இன்னுமே வந்து எஃபெக்ட்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லாவே ஒட்டிக்கிச்சு என் கையை, தெரியுதுங்களா? அதில் வந்து நான் தின்னரை விட்றேன். தின்னரை விட விட பிரிஞ்சுக்கிட்டு வருது பாருங்கள். தின்னரை விட விட அது கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சுக்கிட்டு வரும். கொஞ்ச நேரத்துலேயே அந்த தின்னர் போய் உள்ளே போய் ஸோ அந்த பசையை வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி விட்டுரும். ஸோ அப்போ நீங்கள் அந்த கையை எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மேக்ஸிமம் இதை வந்து சின்ன பிள்ளைங்க கையில் இந்த மாதிரி பசைகளை கொடுத்துறாங்க. சின்ன பிள்ளைகளுக்கு அந்த தோலெல்லாம் பிரிஞ்சுக்கிட்டு வந்துடும். ஸோ எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள், நல்லா எஃபெக்டாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தின்னர் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு. அதுக்கப்புறம் இங்கே ஒட்டி இருக்க இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அந்த பசைகள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு தண்ணி படப்பட ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் போயிடும்.
ஸோ நம்ம கையை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சேஃபாக சூப்பராக எடுத்தாச்சு அந்த லைட்டான தின்னரை வச்சு. ஸோ நான் நிறையா வீடியோவில் பார்த்துருக்கேன், அதில் வந்து இந்த எலுமிச்சம்பழம் உப்பெல்லாம் போடுவாங்க. ஸோ அதை விட இது வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். உங்களுக்கு சின்ன வலி கூட இல்லாமல் அதை சூப்பராக பிரித்து எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஒரு மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதோட இந்த வீடியோ முடியும். இந்த வீடியோ பிடிச்சி லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.